ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, நாளைய விடியலில் உன் இல்லத்திற்குள் இந்த வராகியானவள் வர இருக்கின்றேன், வர விரும்புகின்றேன். நான் உன் இல்லத்திற்குள் வர வேண்டும் என்றால் என் குழந்தை இந்த ஒரு பொருள் உன் இல்லத்தில் இருக்கக்கூடாது. அது என்ன பொருள், எதனால் அது இருக்கக்கூடாது என்பதனை உனக்கு சொல்வதற்காகவும் நான் நாளை எதற்காக உன் இல்லத்திற்குள் வரப்போகிறேன் என்பதனை விளக்குவதற்காகவும் இந்த தாயானவள் இன்று வந்திருக்கின்றேன். என் அன்பு குழந்தையே, இந்த வராகி நிச்சயமாக இந்த தாயானவள் வாசம் செய்வாள். என் குழந்தைக்கான விருப்பத்தை நிறைவேற்றி கொடுப்பாள். என் குழந்தைக்கு எது தேவை என்று இந்த வராகியானவளுக்கு, இந்த தாயானவளுக்கு தோன்றுகின்றதோ அதை நிச்சயமாக நான் செய்தும் கொடுப்பேன். இந்த வாழ்க்கை என்பது அதிகமான மர்மங்கள் நிறைந்ததாகத்தான் உனக்கு இருக்கின்றது. சில விஷயங்கள் ஏன் நடந்தது, எதற்கு நடந்தது என்பதனை உன்னால் அறிய முடியாமல் நடந்து கொண்டிருக்கின்றது. சில விஷயங்கள் நடந்தும் எதற்காக நடந்தது என்று தெரியாமல் நீ விழி பிதுங்கி நின்று கொண்டிருக்கின்றாய். இந்த நேரத்தில் உன் இல்லத்தில் இருக்கின்ற பல குழப்பங்களை தீர்க்க வேண்டும், உன் மனதில் இருக்கின்ற தேவையற்ற எண்ணங்களை தீர்க்க வேண்டும் என்பதற்காக உன் வராகியானவள் உன் இல்லம் தேடி வந்து வரப்போகின்றேன். நாளைய நாள் உன் இல்லம் தேடி வருவதற்கு பல காரணங்கள் இருக்கின்றது. நாளை அந்த தேதியில் அது மட்டுமல்ல என் குழந்தையே, நாளைய விடியல் என்பது பலர் என்னுடைய விடியலாக கருதுகின்றனர். அதனால் என் குழந்தைக்கான ஆசைகளை வழங்க இந்த தாயானவள் உன் இல்லம் தேடி வரப்போகின்றேன். என் அன்பு குழந்தையே, தெய்வம் ஒரு இல்லத்திற்குள் வர வேண்டும் என்று நினைத்தால் அந்த இல்லத்திற்குள் சில விஷயங்கள் இருக்க வேண்டும், சில விஷயங்கள் இருக்கக்கூடாது. எவ்வளவுதான் நீ தெய்வத்தை வணங்கிவிட்டு உன் இல்லத்தில் சில தவறுகளை செய்து வைத்திருந்தால் அங்கே தெய்வம் உள்ளே நுழைந்துவிட மாட்டார்கள். இந்த வராகியும் அவ்வளவு எளிதாக எல்லாம் அங்கே நுழைந்து விட மாட்டேன். ஆனாலும் எனக்கு என் குழந்தையின் உடைய மனது சுத்தமாக இருந்தால் போதும். என் குழந்தையினுடைய மனதில் இருக்கின்ற எண்ணங்கள் நல்லதாக இருந்தால் போதும். யாருக்கும் கெடுதல் நினைக்காத நல்ல குணத்தோடு என் குழந்தை என்னை வணங்கினால் போதும், நான் அங்கே வந்து விடுவேன். இந்த நேரம் உன் வாழ்க்கையில் நான் உனக்கு தர நினைக்கின்ற விஷயங்கள் எல்லாமே எத்தனை காலங்களோ என் குழந்தை கஷ்டப்பட்டு வேதனைப்பட்டு நின்று கொண்டிருந்த விஷயங்கள், மாற்றங்கள் எப்பொழுது கிடைக்கும் என்று எதிர்பார்த்து நின்ற விஷயங்கள் என்றாவது எல்லாம் நடந்துவிடுமா என்று ஏக்கத்தோடு பார்த்து நின்று இருக்கின்ற விஷயங்கள், அப்படிப்பட்ட விஷயங்கள் உன் வாழ்க்கையில் நடக்கப் போகிறது என்பதனை உனக்கு உணர்த்துவதற்காகத்தான் உன் வராகி உன் இல்லம் தேடி வரப்போகின்றேன்.
உன் இல்லம் தேடி வருகின்ற இந்த தாயானவளுக்கு அங்கே இருக்கக்கூடாத பொருள் என்னவாக இருக்கும் என்று தானே யோசிக்கின்றாய். என் குழந்தையே, நான் பெரிதாக உன்னிடத்தில் எதையும் சொல்லப் போவதில்லை. இதை கேட்டு நீ மனம் கலக்கமடையும். அதுபடி எதுவும் நடக்கப் போவதும் இல்லை. எனக்கு ஒன்றே ஒன்று மட்டும் தெரிந்து கொள்ள வேண்டும். அம்மா, இதை உன்னிடத்தில் ஒரு விளையாட்டாகத்தான் கேட்கின்றேன். எனக்கு என் குழந்தை நான் சொல்வதை செய்கின்றதா இல்லையா? நான் உண்மையாகவே உன் இல்லத்திற்குள் வர வேண்டும் என்று நீ நினைக்கின்றாயா இல்லையா? எனக்கு அந்த உண்மை தெரிந்தாக வேண்டும். இந்த உண்மையை தெரிந்து கொள்ளத்தான் இந்த வராகியானவள் உன்னிடத்தில் இது போன்று ஒரு சோதனையை வைக்கின்றேன். எனக்கு என்னவோ அதில் ஒரு ஆனந்தமும் இன்னமும் எனக்கு ஒரு பெருமையும் கூட. என் குழந்தை என் பேச்சை கேட்கின்றதே, என் மீது எத்தனை அன்பு வைத்திருக்கின்றது என்பதை நான் தெரிந்து கொள்வதற்காக ஒரு பெருமையான நேரம் வந்திருக்கின்றது. நான் சொல்வது உனக்கு சாதாரணமாக இருக்கலாம், வேடிக்கையாக கூட இருக்கலாம். தெய்வம் வந்து நம்மை இதை செய்ய சொல்கிறார்களே என்று. என் குழந்தையே, உண்மை என்னவென்றால் அந்த பொருள் உன்னுடைய இல்லத்தில் இருந்தால் நான் மட்டுமல்ல, எந்த தெய்வங்களும் உள் நுழைய மாட்டார்கள். நான் இன்று உனக்கு அதை சொல்ல வந்ததற்கு காரணம், நாளை விடியல் என்பது அதிசக்தி வாய்ந்த விடியல் அல்லவா? நீ இதனை செய்தால் அம்மா மிகவும் சந்தோஷமாக வருவேன். அன்பையும் நான் கண்டு விடுவேன். நான் வரவேண்டும் என்று நினைத்தால், மற்ற தெய்வங்கள் உள் நுழைய வேண்டும் என்று நினைத்தால் இந்த தவறை நீ செய்ய மாட்டாய் அல்லவா? அப்படி என்ன தவறு நடந்துவிட்டது அம்மா, இத்தனை அதிகமாக இதை பற்றி பேசுகிறாளே என்று என் குழந்தை நீ யோசிக்கிறாய் அல்லவா? உன்னுடைய இல்லத்தின் வாசலில் காலணிகள் எதுவும் இருக்கக்கூடாது. வாசலில் காலணிகளை விடாமல் வேறு எங்கே விடுவது என்று தானே என் குழந்தை நீ கேட்கின்றாய். பிரம்ம முகூர்த்த பூஜைகள் செய்தாலும் சரி, அல்லது மாலை நேரத்தில் நீ பூஜைகள் செய்தாலும் சரி, எந்த நேரத்தில் பூஜைகள் செய்கின்றாயோ, எந்த நேரத்தில் விளக்கேற்றி தெய்வத்தை உள்ளே அழைக்கின்றாயோ, அந்த நேரம் என் குழந்தை உன் இல்லத்தின் வாசலில் காலணிகள் இருக்கக்கூடாது. அங்கே அவைகள் இருக்கக்கூடாது. நீ தெய்வத்தை ஏற்றி வைத்து விட்டாலே நான் உள்ளே வந்து விடுவேன். அந்த நேரத்தில் எனக்கு மரியாதை கொடுக்கும் விதமாக, அம்மாவை அன்போடு உள்ளே அழைக்கும் விதமாக இதை மட்டும் நீ செய்துவிட்டாய் என்றால் நிச்சயமாக நான் உள்ளே நுழைந்து விடுவேன். அதுபோல என் குழந்தையே, இது போன்ற ஒரு நாள் மீண்டும் கிடைப்பது சற்று அரிது. அதனால் நாளைய விடியலில் உன் இல்லத்தின் வாசலில் மஞ்சளும் கல் உப்பும் கலந்த நீரை தெளித்துவிடு. அப்படி இல்லை என்றால் வெறும் மஞ்சள் கலந்த நீரை நீ தெளித்து விடலாம். அதோடு உனக்கு வேப்பிலை கிடைக்கும் என்றால் வேப்பிலையும் மஞ்சளும் கலந்த நீரை நீ தெளிக்க வேண்டும். அம்மா வாசல் முழுவதும் அதனால் தெளிக்க வேண்டும் என்று கேட்டால் உன்னுடைய விருப்பத்தின் பேரில் அதை நீ செய்யலாம். தீய சக்திகள் எதுவும் நெருங்காமல் நல்ல சக்திகள் உள்ளே தானாக வந்து விடுவார்கள். பெரிய அளவில் செய்ய முடியவில்லை என்றால் கூட ஒரு சிறிய பாத்திரத்தில் தண்ணீரையும் மஞ்சள் கலந்ததை எடுத்துக்கொண்டு நீ உன் இல்லத்தின் வாசலில் கோலமிட்ட பிறகு அங்கே ஒரு ஓரமாக சுற்றி தெளித்துவிட்டு நீ வந்து விடலாம். கோலமிட்ட பிறகு உள்ளே வருகின்ற நேரம் 2 கற்பூரத்தை உன்னுடைய இல்லத்தில் வெளிவாசலில் வைத்து நீ எரித்து விட வேண்டும். அதாவது கற்பூரம் எரியும் போது உன் மனதில் உன் குல தெய்வத்தை வேண்டிக்கொள். இந்த தீபத்தில் உன்னுடைய குலதெய்வம் உன் இல்லத்திற்குள் வந்து விடுவார்கள். அப்படியானால் என் குழந்தை, நாளை நீ பெறப்போகின்ற நன்மைகள் ஏராளம். உன்னால் நிச்சயமாக நாளை தெய்வங்கள் உன் இல்லத்திற்குள் உணர முடியும். அந்த அளவிற்கு பல நல்ல விஷயங்கள் உன்னை சுற்றி நடக்கும். ஒவ்வொரு விஷயமும் நடக்கும் பொழுது நீ அம்மா சொன்னது எத்தனை உண்மை என்பதனை புரிந்து கொள்வாய். ஒரு கஷ்டம் வந்து கூட உன்னை அதிகமாக காயப்படுத்தி விட்டது என்றால் அந்த நேரமும் உனக்கு புரியும், இந்த கஷ்டத்திற்கு பின்னால் இருக்கக்கூடிய நன்மை என்னவென்று. இதனால் என் குழந்தை, என் வாழ்க்கையில் பல நல்ல விஷயம் நடக்கத்தான் போகின்றது. என் அன்பு குழந்தைக்கு அதனை கண்ணார கண்டு வாழ்க்கையில் உணர்ந்து நல்லபடியாக இந்த வராகியானவள் எனக்கு நன்றியும் சொல்வாய். இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உனக்கு முழுமையாக கிடைக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஆகையால் எதை நினைத்தும் கவலைப்படாமல் தைரியமாக இரு. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். இந்த வராகி அம்மா உனக்குள்ளே இருந்து கொண்டு உனக்கு துணையாக நான் இருந்து உன்னை பாதுகாத்து உன்னை வழிநடத்தி செய்கின்றேன். அதுவரை சற்று பொறுமையாக காத்து கொண்டிரு. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.